இன்றைய மன்னா சங்கீதம் பதினெட்டு பதினாறாவது வசனம். சங்கீதம் பதினெட்டு பதினாறு. உயரத்திலிருந்து அவர் கைநீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருக்கிற என்னை தூக்கிவிட்டார். இதுவும் தாவீது எழுதின சங்கீதம். நேற்று தினத்துல பார்த்தோம், தாவீதோட சத்தம் கர்த்தருடைய சமூகத்தை சென்றடைந்தது. அப்பொழுது கர்த்தர் தாவீதுக்காக கிரியை செய்ய ஆரம்பித்தார். என்ன செய்தாராம்? உயரத்திலிருந்து அவர் கைநீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். கர்த்தருடைய கரத்தை தாவீது பார்த்தார். அப்பொழுது அவர் இருந்த இடம் ஒரு ஜலப்பிரவாகம். ஜலப்பிரவாகம் என்பது ஒரு நிச்சயமற்ற தன்மையை குறிக்கிறது. ஜலப்பிரவாகம் என்பது அதனுடைய போக்கிலே நம்மளை இழுத்து செல்கிறதா இருக்கிறது. ஜலப்பிரவாகம் என்பது நம்மளை பயமுறுத்துகிறதா, நம்மளை மூழ்கடித்து விடுமோ என்று பயமுறுத்துகிறதா இருக்கிறது. ஆனால் அந்த அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து தாவீதை கர்த்தர் தூக்கி எடுத்தார். இன்னைக்கு உங்களையும் அப்படியே கர்த்தர் தூக்கி எடுப்பார். நீங்களும் ஒருவேளை ஒரு பெரிய ஒரு வெள்ளத்துல சிக்கி கொண்டது போல இருக்கலாம். உங்களுக்கு மேலாக தண்ணீர் புரண்டு போவது போல இருக்கலாம். உங்களை இங்கும் அங்குமாய் அலைக்கழிப்பதா இருக்கலாம். உங்க வாழ்க்கையில நிச்சயமற்ற தன்மையை கொடுத்து கொண்டு உங்களை மூழ்கடிப்பது போல பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். ஏதோ கடன் பிரச்சனையோ அல்லது ஒரு குழப்பமோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளை குறித்த கவலையோ போராட்டமோ ஏதோ ஒன்று உங்களை மூழ்கடிப்பது போல இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்காக தம்முடைய கரத்தை நீட்டி தூக்கி விடுவார். கர்த்தருடைய கரத்தை நீங்களும் பார்ப்பீர்கள். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல உற்சாகமான வார்த்தைக்காக நன்றி. எங்களுக்காகவும் நீர் கரத்தை நீட்டி ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற எங்களை தூக்கி விட போகிறக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பலத்த கரத்தை, அற்புத கரத்தை நாங்கள் ஒவ்வொருத்தரும் பார்க்க உதவி செய்யுங்க. இயேசுவின் கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்வீராக. உம்முடைய கரத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் பார்க்க உதவி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளை நிச்சயமற்ற தன்மைகளிலிருந்து தூக்கி விடுவீராக. அவர்களுக்குள்ளாக ஒரு நன்மை உண்டாகட்டும். அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.